அரவிந்த், என் தங்கச்சி அந்த கிழவனுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணா காசு கொடுக்கறேன்னு சொன்னாருல்ல, கொடுத்தாரா அவரு? ஆ சந்திரிகா, நம்ம நினைச்சதோட அதிகமாவே பணம் கொடுத்திருக்காரு. ஓ அப்படியா? இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். இனிமே அந்த பணத்துக்கு ஹரிதா கூட இல்லல்ல, இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமா பிசினஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அரவிந்த். நம்ம இவ்ளோ சம்பாதிப்போம்னு நான் யோசிக்கவே இல்ல. அந்த கிழவாடிக்கு என் தங்கச்சியை கொடுத்து கல்யாணம் பண்ணது ரொம்ப நல்லதாச்சு. நம்மளுக்கு இனிமே எப்ப பணம் வேணுமோ அப்பெல்லாம் போய் வாங்கிக்கலாம். இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கிழவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஹரிதா பெட்ரூம்ல உக்காந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அக்கா மாமா பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த கிழவாடிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஐயோ கடவுளே, நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? அக்கா மாமான்னு நம்பினதுக்கு, அப்பா அம்மா இல்ல அவங்க தான் என்னோட அப்பா அம்மான்னு நான் நினைச்சதுக்கு அவங்க கொடுக்கற தண்டனையா இது? ஐயோ கடவுளே, இனிமே யாருக்காக வாழணும்? யாருக்காக நான் உயிரோட இருக்கணும்? எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு கண்ணீர் விட்டுக்கிட்டு மனசு நிறைய துக்கத்தோடைய படுத்து தூங்குனா. இப்படி அன்னைக்கு காலையிலையாச்சு. எப்பவும் போல ஹரிதா சீக்கிரமா எந்திரிச்சு ஆபீஸுக்கு கிளம்புனா. ஹரிதா போறத பார்த்து, ஹரிதா எங்க போற? ஆ, ஆபீஸுக்கு போறேன். ஆபீஸுக்கு போறாளா? இவ என்ன ஆபீஸுக்கு போறா? அட, ஏன் பொண்டாட்டி ஆபீஸுக்கு போறதா? இவ எதுக்காக இப்படி பண்றா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஆபீஸுக்கு போற வழியில ஹரிதா அவளோட வாழ்க்கைய பத்தி, அவ வாழ்க்கைய நாசமாக்குன அக்கா மாமாவை பத்தி யோசிச்சுக்கிட்டே ஆபீஸுக்கு போனா. அப்போ ரோட்ல கோவிந்த் அப்படின்னு ஒருத்தன் பார்த்தான். ஓஹோ, நீதானா அந்த ஹரிதா? அந்த ராமையாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டவ, பணத்துக்கு ஆசைப்பட்டு வயசானவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஏய், யார் நீ? என்னை பத்தி தெரியாம தப்பு தப்பா பேசுற? எல்லாம் எனக்கு தெரியும். பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவரு வயசானவர் இருக்கலாம், ஆனா அவரு ரொம்ப நல்லவரு. ஏழைங்களுக்கு கஷ்டம்னு வந்தா உதவி செய்யறவரு. அவருக்கு மட்டும் எந்த துரோகத்தையும் பண்ணிராத. ஏய், என்ன நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க? யாரு யாருக்கு துரோகம் பண்றது? எல்லாருமே சேர்ந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு என் வாழ்க்கையே நாசமாக்கிட்டாங்க. நான் தான் ஏமாந்திருக்கேன். தப்பு நான் பண்ணதா அவன் பண்ணதா? அப்படி கோவத்துல சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஆபீஸுக்கு போய் வேலையில உக்காந்தாலும் அக்கா மாமா அவளுக்கு செஞ்ச துரோகத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தா. கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கும்போது அரவிந்துகிட்ட இருந்து அவளுக்கு கால் வந்துச்சு. என்ன இது, மாமா போன் பண்றாரு, அதுவும் ரொம்ப நாளுக்கு அப்புறம். சரி, என்னன்னு கேக்குறேன். ஹலோ ஹரிதா, என்ன ஆபீஸ்ல இருக்கியா? நீ பணக்காரியாச்சே, எங்களுக்கெல்லாம் நீ ஃபோன் பண்ணுவியா? சரி, உன்னோட அக்கா உனக்கு ஃபோன் பண்ணி பணத்தை கேட்க சொன்னா. பணம் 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 ஒண்டிதான் வாழ்க்கையா? பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே என்னோட வாழ்க்கைய நாசமாக்கிட்டீங்க. இன்னும் உங்களுக்கு சமாதானம் ஆகலையா? இன்னும் எவ்வளவு பணம் தான் வேணும் உங்களுக்கு? என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு என்கிட்டயே பணம் கேக்குறீங்களா? இதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க.
என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்தது பத்தலையா அப்படின்னு போனை கட் பண்ணிட்டா. இருந்தாலும் கட் பண்ணதுக்கு அப்புறம் கண்ணீர் விட்டா. இப்பவும் பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் அக்கா மாமா கிட்ட எனக்கு போன் பண்ண சொல்லிருக்கா. இந்த மாதிரி ஒரு அக்கா வாழ்க்கையில யாருக்கும் கிடைக்க கூடாது. ஐயோ கடவுளே, நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? எனக்குன்னு யார் இருக்கா? எனக்குன்னு யாருமே இல்ல. என்ன பாக்குறவங்க எல்லாம் பணத்துக்காக தான் ராமையாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வாய்க்கு வந்த மாதிரி எதேதோ பேசுறாங்க அப்படி சொல்லிக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. ஹரிதா கஷ்டப்பட்டு ஆபீஸுக்கு போயிட்டு வந்த அந்த பணத்தை ராமையா கிட்ட கொடுத்தா. ஆனா ராமையா பணத்தை எதிர்பார்க்கல. அப்படி ஹரிதா ஆபீஸுக்கு போயிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வந்தப்போ, ஹரிதா வந்துட்டியா? உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பசிக்குது, ஏதாவது செஞ்சு கொடுக்கறியா? உனக்காக நான் எதுக்கு செஞ்சு கொடுக்கணும்? நானே ஆபீஸ்ல இருந்து டயர்டா வந்திருக்கேன், நான் சமைச்சு கொடுக்கணுமா? சரி ஹரிதா, இன்னும் நீயும் சாப்பிடல, நம்ம வெளிய ரெசார்ட்டுக்கு போய் சாப்பிட்டு வரலாமா? இங்க பாருங்க, நான் வெளியவே சாப்பிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பசி எடுத்தா நீங்க மட்டும் போய் சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டா. இவளுக்கு என்ன ஆயிருக்கு? இவளுக்கு உண்மை தெரியாதோ? இப்போ என்ன கேட்டேன்? ரெஸ்டாரண்ட்டுக்கு போலாமான்னு மட்டும் தானே கேட்டேன். இவ என்னை பத்தி என்ன யோசிச்சிருக்கா? இவகிட்ட விஷயத்த சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவரும் வந்து படுத்து தூங்கிட்டாரு. ஹரிதா படுத்துக்கிட்டே கண்ணீர் விட்டுக்கிட்டு, என்ன இவரு சாப்பிடாமையே படுத்துட்டாரு? சாப்பிட்டா எனக்கு என்ன, சாப்பிடலனா எனக்கு என்ன? என் வாழ்க்கையே நாசம் பண்ணவங்க தானே எல்லாருமே. இத்தனைக்கும் பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு பேரு வேற அப்படின்னு நினைச்சுக்கிட்டே படுத்து தூங்கிட்டா. இப்படி நாட்கள் போச்சு. ராமையா ஹரிதாவோட கோவத்தை பார்த்து, ஹரிதாவை நான் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு ஹரிதா முன்னாடி எடுத்தே ஆகணும். வீட்டுக்கு வரட்டும், ஹரிதா கிட்ட நான் இன்னைக்கு எல்லா உண்மையே சொல்லி ஆகணும் அப்படின்னு ராமையா மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்படி யோசிச்சு யோசிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டே இருந்தாரு. அதுக்குள்ள ஆபீஸுக்கு போன ஹரிதா வந்துட்டா. ஹரிதா இங்க வா, வந்து உக்காரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்ன வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இங்க உக்காரு. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? பணத்துக்கு ஆசைப்பட்டு எங்க அக்கா மாமா என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. பணத்தோட ஆசைய காட்டி நீங்களும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டீங்க. என்ன சொல்ற ஹரிதா, இத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு என்கிட்ட பேசாம இருக்கியா? நான் எதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரியுமா? உங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு, உங்க துணிமணி தோச்சு கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு சேவை பண்றதுக்கு. இதெல்லாம் செஞ்சுக்கிறதுக்கு என்கிட்ட பணம் இல்லையா? இல்ல வேலைக்காரங்களை வச்சுக்க முடியாதா? அப்புறம் அப்புறம் எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை நாசம் பண்ண? உங்க அக்கா மாமா உனக்கு ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் என் கண்ணால பார்த்தேன். அந்த நரகத்திலிருந்து உன்னை காப்பாத்தணும், இந்த வீட்டுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன்னா நீ சந்தோஷமா இருக்கலாம், உன்னை கேள்வி கேட்க யாருமே இருக்க மாட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன்.
வாட்? என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ஆமா ஹரிதா, உன்னை கல்யாணம் பண்ணதுனால தான் நீ இந்த வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இருக்கிற. அந்த வீட்டுல உன்னால இருந்திருக்க முடியுமா? என்ன நம்பு ஹரிதா, என்கிட்ட பேசு. ஒரு நிமிஷம் எதுவுமே பேசல. ஹரிதா எதுவுமே பேசாம மௌனமா இருந்தா. அது மட்டும் இல்ல ஹரிதா, இன்னைக்குல இருந்து நீ வேலைக்கே போகிறது வேண்டாம். பிசினஸ உனக்கே ஒப்படைச்சிடுறேன். இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோ. என் பொண்டாட்டி மட்டும் இல்ல, நீ எனக்கு கார்டியன். என்னது கார்டியனா? ஆமா, என்னோட வாழ்க்கைக்கு, என்னோட சொத்து பத்துக்கு எல்லாத்துக்கும் நீ தான் கார்டியன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹரிதா மனசுல மாற்றங்கள் வந்தது. அந்த கிழவன் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு கோவமா இருந்தவ அந்த வார்த்தையை கேட்ட உடனே மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிச்சா. நான் உங்களை ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எனக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா நான் உங்களை ரொம்ப கெட்டவருன்னு யோசிச்சேன். இருந்தாலும் என்னால உங்களை புரிஞ்சுக்கவே முடியல. நீ கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கிட்டு நிதானமா யோசி. உனக்காக காத்துக்கிட்டு இங்கே இருப்பேன். அன்னையில இருந்து ஹரிதாக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வந்துச்சு. அன்னையில இருந்து ஹரிதா ராமையாவோட பிசினஸ பாத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினா.